இந்த கருட பஞ்சாட்சரி மந்திரத்தை நம்ம ஜபம் பண்ணி அந்த மந்திரம் நமக்கு சித்தியானதுன்னா பஞ்சபூதங்களும் நமக்கு வசப்படும், பஞ்சபூதங்களும் நம்ம சொல்றத கேட்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா அப்படின்னு கேட்டா வேதாந்த தேசிகரனுடைய வாழ்க்கையில ரொம்ப அற்புதமான ஒரு உதாரணத்தை நம்மளால சொல்ல முடியும். இந்த வேதாந்த தேசிகர் தன்னுடைய மாமாவான ஆப்புள்ளார் அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து இந்த கருட மந்திரத்தை உபதேசம் வாங்கிக்கிட்டார். இந்த ஆப்புள்ளார் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா கருட மந்திரத்தை பல கோடி முறை ஜபித்து கருடனுடைய உருவமாவே பூமியில வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்புள்ளார் கிட்ட இருந்து கருட மந்திரத்தை உபதேசம் வாங்கிக்கிட்ட வேதாந்த தேசிகர் அந்த கருட மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்படி அவர் ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது அவருக்கு கருட பகவானே நேர்ல வந்து காட்சி கொடுத்து ஹயக்ரீவரினுடைய விக்கிரகத்தை கொடுத்து ஹயக்ரீவரனுடைய மந்திரத்தையும் வேதாந்த தேசிகருக்கு உபதேசம் பண்றாராம். கருடனுடைய அருளால அவருக்கு கிடைச்ச ஹயக்ரீவரினுடைய விக்கிரகத்தையும் ஹயக்ரீவ மந்திரத்தையும் அவர் ஜபம் பண்ணும் போதும் பூஜை பண்ணும் போதும் ஹயக்ரீவரினுடைய அருள் ஏற்பட்டு ஹயக்ரீவரே அவருக்கு நேர்ல காட்சி கொடுத்து தன்னுடைய வாயில இருக்கக்கூடிய அமுதத்தை, தன்னுடைய வாயில இருந்த வெற்றிலை பார்க்க ஹயக்ரீவரானவர் வேதாந்த தேசிகரனுடைய வாயில இடுறார். அப்படி ஹயக்ரீவரினுடைய வாய் அமுதத்தை சாப்பிட்டதுனால வேதாந்த தேசிகர் பெரிய மகானாக ஆகிறார். இப்படி பகவானுடைய, அதாவது ஹயக்ரீவரினுடைய அருளை வேதாந்த தேசிகருக்கு கிடைக்கிறா போல பண்ணின பெருமை கருடனுக்கு சேரும். இதனாலதான் கருடனை ஞான வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க.